அவளா சொன்னாள் சிறுகதை. ஆசிரியர் ஆர் எஸ் மணி அவர்கள். மாம்பலம் பவர் ஹவுஸ் ஸ்டாப்பை விட்டு புறப்பட்ட போது பஸ்ஸில் ஒரே கூட்டம். முன்னே போ, ஃபுட்போர்ட்ல நிக்காத, சில்லறை கொடு என்ற கண்டக்டரின் அதிகாரம் தூள் பறந்தது. இவை ஒன்றும் மூர்த்தியின் செவிகளில் விழவில்லை. பேப்பரில் இருந்த வாண்டட் காலத்திலேயே கவனமாக இருந்தான். லேடிஸ் டைபிஸ்டுகள் தேவை, பெண் குமாஸ்தாக்கள் மனு செய்யவும், பெண் பிரதிநிதிகள் விண்ணப்பித்துக் கொள்ளவும். வெறுப்படைந்தான் மூர்த்தி. இது பெண்களுக்குத்தான் காலம். எங்கு போனாலும் பெண்களின் போட்டி. எந்த ஆபீஸிலும் அவர்களுக்கு முதலிடம். இப்படி போட்டி போட்டால் கடைசியில் ஆண்கள் கதி அதோ கதிதான். ஏற்கனவே பெண் இனத்தின் மீதம் இருந்த வெறுப்பு இன்னும் அதிகரித்தது அவனுக்கு. ஏய் மிஸ்டர், எழுந்திரிங்க, லேடிஸ் சீட் என்றது ஒரு குரல். மூர்த்தியின் கவனம் கலைந்தது. கடை கண்களால் கவனித்தான். பக்கத்தில் நின்று கொண்டிருந்தாள் ஒரு பெண். கவர்ச்சி உடை, ஆடம்பர தோட்டம், அலட்சிய பாவனை, இவை அவள் ஒரு கர்வி என்பதை விளம்பரப்படுத்தின. அவனுடைய வெறுப்பு அதிகரித்தது. காதில் விழாதவன் போல அமர்ந்திருந்தான் மூர்த்தி. கையில் இருந்த குடையினால் அவள் தோளிலே லேசாக ஒரு தட்டு தட்டினாள் அந்த பெண். பிளீஸ் கெட் அப், இது லேடிஸ் சீட் என்றாள் அவள் அதிகார குரலில். சுற்றுமுற்றும் இருந்தவர்கள் அவனையே பார்த்தனர். கையிலிருந்த பேப்பரை வாரி சுருட்டி கொண்டு எழுந்திருக்க முடியாமல் எழுந்து நின்று ஏற்கனவே இடிபட்டு கொண்டிருக்கும் கும்பலுடன் சேர்ந்து கொண்டான் மூர்த்தி. ஹேண்ட்பேக்கையும் குடையையும் மடியில் வைத்துக் கொண்டு கூலிங் கிளாஸை சரிப்படுத்தி போட்டுக்கொண்டு அலட்சியமாக அமர்ந்தாள் அந்த பெண். நிற்க முடியாமல் நின்று உட்கார்ந்து இருப்பவர் மீதும் நின்று கொண்டு இருப்பவர் மீதும் முட்டி மோதி டோஸ் வாங்கி கொண்டு பிரயாணம் செய்யும் மூர்த்தியை விஷம கண்களினால் பார்த்து உள்ளூர சிரித்து கொண்டிருந்தாள் அந்த பாவை. படித்து பட்டம் பெற்றுவிட்டு வேலை இல்லாமல் திண்டாடும் நபர்களில் மூர்த்தியும் ஒருவன். தகப்பனார் இல்லை, தாயார் மட்டும்தான் இருந்தாள். நிரந்தர வருவாய் இல்லாமல் எத்தனை காலம்தான் வாழ முடியும்? நல்ல தகுதிகள் இருந்தும் வேலை கிடைக்காவிட்டால் வேதனை ஏற்படுவது சகஜம்தானே. அத்துடன் எங்கு சென்றாலும் பெண்களுக்கு சலுகை என்றால்? சுகேசன் கம்பெனியில் வேலை கிடைக்கும் என்று கேள்விப்பட்டான். அந்த கம்பெனியில் வேலை செய்யும் ஏகாம்பரம் மூர்த்தியின் நண்பன். நல்ல சிபாரிசு இருந்தால் கண்டிப்பாக வேலை கிடைக்கும் என்று கூறினான் ஏகாம்பரம். தனக்கு தெரிந்த ஒரு டாக்டரை பிடித்தான். டாக்டர் ஒரு வக்கீலுக்கு சிபாரிசு கடிதம் கொடுத்தார். வக்கீல் ஒரு ஆடிட்டரின் பக்கம் கையை காண்பித்தார். அந்த ஆடிட்டரை பிடிப்பது பெரும் பாடாக இருந்தது. அன்று அவரை எப்படியாவது பிடித்து சிபாரிசு கடிதம் வாங்கிவிட வேண்டும் என்றுதான் அத்தனை அவசரமாக கிளம்பியிருந்தான் மூர்த்தி.
மவுண்ட் ரோட்டிலே இரண்டு அடுக்கு கட்டிடம் ஒன்றில் இருந்தது சுகேசன் கம்பெனி. மாடி படிக்கட்டுகளில் மளமளவென்று ஏறிய மூர்த்தி ஆபீஸின் ஹாலை அடைந்தவுடன் அசைவற்று நின்றுவிட்டான். பஸ்ஸிலே பார்த்த பாவை என்கொயரி கவுண்டரில் அலட்சியமாக அமர்ந்திருந்தாள். அவள் பெயர் வனஜா என்று அறிவித்தது கவுண்டரில் இருந்த இண்டிகேஷன் போர்டு. மூர்த்தி அவளை சட்டை செய்யவில்லை, மதிக்கவும் இல்லை. ஹாலின் மற்றொரு புறத்தில் இருந்த மேனேஜரின் அறையின் பக்கமாக சென்றான். வெளியில் அமர்ந்திருந்த பியூன் அவனை உள்ளே அனுமதிக்கவில்லை. விசாரணை கவுண்டரின் பக்கமாக கையை காண்பித்தான். மேனேஜரை பார்க்க வேண்டாம், அலட்சிய பாவத்துடன் கேட்டான் அவன். வனஜா கையில் இருந்த புஸ்தகத்திலேயே கவனமாக இருந்தாள். அவனை அவள் சிறிதும் லட்சியம் செய்யவில்லை. ஒரு முறை கனைத்தான். டையை சரிப்படுத்தியவாறு மறுபடியும் அதே கேள்வியை கேட்டான். வனஜா படிப்பதை நிறுத்தவில்லை, தலையை நிமிர்த்தவும் இல்லை. கவுண்டரின் ஒரு மூலையில் கிடந்த என்கேஜ்மெண்ட் பேடை எடுத்து அவன் பக்கமாக நகர்த்திவிட்டு படிப்பதிலேயே கவனமாக இருந்தாள். இந்த அலட்சிய போக்கு மூர்த்தியின் கோபத்தை கிளறியது. ஏதேதோ சொல்ல வேண்டும் போல இருந்தது. ஆனால் எதையும் சொல்ல முடியவில்லை. பெயர், விலாசம், வந்த காரணம் இத்தனையும் எழுதி முடித்தான். மறுகணம் கவுண்டரின் அடியிலே கிடந்த நோ வேக்கன்சி போர்டை எடுத்து மேஜையின் மீதமாக வைத்தாள் வனஜா. வேலை காலி இல்லை, நீ போகலாம் என்று சொல்லுவது போல இருந்தது அவள் செயல். இது மாதிரி நான் எத்தனையோ போர்டுகளை பார்த்திருக்கிறேன். வெளியிலேதான் இந்த போர்டு இருக்கும், உள்ளே ரகசியமாக அப்பாயின்மெண்ட் நடந்து கொண்டே இருக்கும். இது வெறும் கண் துடைப்பு. நீங்க சாதாரண ஒரு என்கொயரி கிளார்க். இதை உள்ளே அனுப்ப வேண்டியதுதான் உங்க வேலை. I am sorry, வேலை விஷயமாக யாரையுமே உள்ள அனுப்பக்கூடாதுன்னு கண்டிப்பான உத்தரவு. நான்சென்ஸ். என்ன என்ன சாதாரண அப்ளிகன்ட் நினைச்சீங்களா? B S C first class, type writing, short hand higher, பத்து பாஷை தெரியும், அதோட பெரிய சிபாரிசு வேற இருக்கு. நீங்க எனக்கு பதில் சொல்ல வேண்டியதே இல்லை. சொல்றவங்க சொல்லட்டும். அடித்தாற் போல பேசிவிட்டு ஆவேசத்துடன் மேனேஜரின் அறைக்குள்ளாக நுழைந்தான் மூர்த்தி. பத்து நிமிஷங்களுக்கு பிறகு மூர்த்தி மேனேஜரின் அறையை விட்டு வெளியில் வந்தான். கை குட்டையினால் முகத்தை துடைத்து கொண்டான். நெற்றியிலே புரண்ட கேசத்தை தள்ளி விட்டு கொண்டான். டையை சரி செய்தவாறு வழக்கம் போல கனைத்து விட்டு கம்பீரமாக நடந்தான் மூர்த்தி. ஏய் மிஸ்டர்! அலட்சியமாக வனஜாவை திரும்பி பார்த்தான். விரலை அசைத்து அவனை தன் அருகில் வருமாறு அழைத்தாள் வனஜா. அலட்சியமாக அவள் அருகில் நடந்தான். என்ன விஷயம் என்று கேட்பது போல புருவத்தை உயர்த்தி தாழ்த்தினான் மூர்த்தி. என்ன ஆச்சு? வேலைதானே? ஓஎஸ் கிடைச்சு போச்சு. எனக்கு என்ன படிப்பு இல்லையா? பர்சனாலிட்டி இல்லையா? என் அப்ளிகேஷனை பார்த்த உடனே மேனேஜர் அசந்து போயிட்டார். அப்ளிகேஷன்லயே அப்பாயிண்டட்னு எழுதிட்டாரு. நாளைக்கு ஆர்டர் வரும். இப்ப பெண்களின் கை உயர்ந்து இருக்கலாம். ஆனா இது இப்படியே நீடிக்கும்னு சொல்ல முடியாது. எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருங்க.
மூர்த்தி வெளியேற முயன்றான். அவனுடைய கோட்டின் விளிம்பை பிடித்து இழுத்து நிறுத்தினாள் வனஜா. உதட்டிலே கேலி புன்னகை, பார்வையிலே விஷமம். கவுண்டரின் ஒரு பக்கத்தில் மடித்து வைத்திருந்த ஒரு காகிதத்தை எடுத்து அவனிடம் காண்பித்தாள். இதுதான் உங்க அப்ளிகேஷன். இங்க என்ன எழுதியிருக்குன்னு பாத்தீங்களா? நோ வேக்கன்சி, வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்னா அவ்வளவுதான்னு அர்த்தம். இதுவே நீங்க ஒரு லேடி அப்ளிகண்டா இருந்திருந்தா உடனே உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும். என்ன செய்யறது, காலம் மாறி போச்சு. அது ஏற்கனவே அவனுக்கு தெரிந்த விஷயம்தான். வேலை காலி இல்லை என்று சொல்லிவிட்டார் மேனேஜர். ஆனால் வனஜாவுக்காக அப்படி நடித்தான். அவன் மேனேஜரின் அறையை விட்டு வெளியில் வருவதற்கு முன்பு அவனுடைய அப்ளிகேஷன் அவள் கைக்கு வந்து இருக்கும் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. அந்த ஆபீஸில் அவனுக்கு வேலை கிடைக்கப் போவது இல்லை. இனி இங்கு வரவேண்டிய அவசியமும் இருக்காது. ஆத்திரம் தீர பேசிவிட்டு போய்விட்டால் என்ன? காலம் மாறி போகல, கெட்டு போச்சு. பெண்களினாலே உலகமே கெட்டு போச்சு. வாய மூடுங்க. நாங்க எப்பவுமே அடிமையா இருக்கணுமா? பெண்களினாலே தான் ஆண்களுடைய வாழ்க்கையே பாழாயிடுறது. நிரந்தரமா வேலையே நம்பி வாழ்ற ஆண்கள் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க தெரியுமா? ஆண்கள் பொறுப்பு இல்லாம இருக்கிறதால தானே இந்த நிலைமை ஏற்படுறது. பெண்களுடைய வருமானத்தை நம்பி எத்தனை குடும்பங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன தெரியுமா? ஆயிரத்துல ஒண்ணு அப்படி இருக்கலாம். அதுக்காக எங்க போனாலும் இப்படி போட்டி போடணுமா? மனைவியின் வருமானத்தை நம்பி கணவன் கொஞ்ச நாட்கள் வாழலாம். ஆனா பொறுப்புள்ள கணவனின் வருமானத்தை நம்பி ஒரு மனைவி வாழ்நாள் முழுவதும் நிம்மதியாக காலம் கழிக்கலாமே. உதாரணமா உங்களையே எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கல்யாணமானா வேலைக்கு வருவீங்களா? வனஜாவின் கண்கள் கோப கனலை கக்கின. பியூன் என்று கத்தியவாறு சட்டென்று எழுந்தாள். பியூன் பறந்தோடி வந்தான். அம்மாவுக்கு ஐஸ் வாட்டர் வேணுமாம், சீக்கிரமா கொண்டு வா என்று கூறியவாறு அந்த இடத்திலிருந்து அந்த தியானமாகிவிட்டான் மூர்த்தி. மூன்று மாதங்களுக்கு பிறகு ஒரு நாள் மூர்த்தியும் ஏகாம்பரமும் சந்தித்து கொண்டார்கள். ஏண்டா பழி, அநியாயமா காரியத்தை கெடுத்துட்டியடா. வனஜா மூலமா மேனேஜர் கிட்ட சொல்லி சமயம் வரும்போது உன் அப்ளிகேஷனை தள்ளி விடலாம்னு நினைச்சா அவளோட சண்டை போட்டுக்கிட்டு வந்து நிக்கிறியே. போடா, அவள் என்ன மேனேஜரின் காரியதரிசியா மரியாதையா நடந்துக்க சாதாரண என்கொயரி கிளார்க் தானே. போட மண்டு, மேனேஜரின் பெண் அவள். கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சுண்டு வேலையில வந்து உட்கார்ந்துருக்கா. அவளுக்காக ஏற்படுத்தின போஸ்ட் தாண்டா அது. அதிசயித்து போனான் மூர்த்தி. மேனேஜரின் பெண்ணா வனஜா? அதனாலதான் இத்தனை கர்வமா ஆபீஸில் இவ்வளவு சலுகையா? அவசரப்பட்டு விட்டோமே என்ற எண்ணம் எழுந்தது. இருந்தாலும் அதை அவன் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. எனக்கு வேலை கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு பெண் சிபாரிசு செய்து எனக்கு வேலை வாங்கி கொடுக்க வேண்டாம். டேய் மூர்த்தி, உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமாடா? இத்தனை நாளா வனஜாவினுடைய கல்யாணம் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்தது. ஆனா அவளுக்கு கல்யாணமாக போறதுடா.
அப்படியா? எவனோ கண்ணா பின்னான்னு மொட்டை கடுதாசி எழுதுறானாம். மூன்று கடுதாசி வந்துடுத்தாம். வீட்ல ஒரே ரகளைன்னு கேள்விப்பட்டேன். வனஜாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தான் மறுவேலைன்னு மேனேஜர் மும்முரமா இருக்கார். அப்போ அவள் கொட்டம் அடங்கிடுச்சுன்னு சொல்லு. இனிமேல் மூச்சு பேச்சு காட்ட மாட்டாள். இது அவளுக்கு சரியான பாடம். ஆமாண்டா, ரொம்ப மாறி போயிட்டாள். வரது போறதே தெரியல. அது சரி, உண்மைய சொல்லு. இது உன் வேலை தானே? நீ அவளை பத்தி விவரமா விசாரித்த போதே சந்தேகப்பட்டேன். கடைசியில நீயே அப்படி செய்துட்டியோ? சேச்சா, எனக்கு என்னடா தலையெழுத்து? யாரு எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன? நான் ஏண்டா அப்படி செய்யறேன்? நேர்லயே போய் கேட்கிறேன். எனக்கு என்ன பயமா? அழுத்தம் திருத்தமாக பேசினான் மூர்த்தி. ஆனால் அது அவனுடைய திருவிளையாடல் தான். உடனே உன்னை திருத்திக்கொள், இல்லாவிட்டால் ஊர் சிரிக்கும் என்று அவளுக்கு ஒன்று, உன் பெண்ணை ஆபீஸுக்கு அனுப்பாதே ஆபத்து என்று அவளுடைய தாயாருக்கு இன்னொன்று. ஒரு பெண் சம்பாதித்து வாழ வேண்டுமா, வெட்கமாக இல்லையா உனக்கு என்று அவளுடைய தகப்பனாருக்கு மற்றொன்று. வாரம் ஒன்றாக எழுதி தன் ஆத்திரத்தை தீர்த்து கொண்டான். இப்படி ஏதாவது செய்தால்தான் கர்வம் பிடித்த அவள் ஓரளவாவது திருந்துவாள் என்று அந்த காரியத்தை செய்தான். அவன் எண்ணம் நிறைவேறிவிட்டது. வனஜா அடங்கிவிட்டாள். சாதிக்க முடியாத காரியத்தை சாதித்து விட்டது போன்ற பெரும் மகிழ்ச்சி அடைந்தான் மூர்த்தி. சில தினங்களுக்கு பிறகு காலை சுமார் பத்து மணி இருக்கும். அப்ளிகேஷன் போட்ட இடங்களிலிருந்து ஆர்டர் ஏதாவது வராதா என்று ஏங்கிக் கொண்டிருந்தான் மூர்த்தி. வீட்டு வாசலில் விர் என்று ஒரு கார் வந்து நின்றது. வண்டியை விட்டு அலட்சியமாக இறங்கினாள் வனஜா. திகைத்து போனான் மூர்த்தி. இவள் ஏன் இங்கு வருகிறாள்? என்ன வேலை? உண்மை தெரிந்து விட்டதோ? என்னை தாக்குவதற்காக வருகிறாளோ? உரக்க பேசி ஊரை கூட்டி விடுவாளோ? நல்ல வேளை அம்மா வீட்டில் இல்லை. அதே நடை, அதே உடை, அதே பாவனை, மாறுதல் ஒன்றுமே இல்லை. உண்மையை வரவழைக்க ஏகாம்பரம் இப்படி சொல்லியிருப்பானோ? ஏய் மிஸ்டர், நான் தான், சந்தேகம் வேண்டாம். பிறகுதான் உணர்வு பெற்றான் மூர்த்தி. டம்ப பையிலிருந்து கல்யாண பத்திரிகை ஒன்றை எடுத்து அவனுடைய கரத்தில் திணித்தாள். எனக்குத்தான் கல்யாணம், நேரே கூப்பிடணும்னு தான் வந்தேன், மறக்காமல் வந்துடுங்க. பத்திரிகையை படித்தான். அவளுக்குத்தான் கல்யாணம். நான் வேலையை விட்டுடணும், கல்யாணம் பண்ணிக்கணும், சம்சார சாகரத்துல மூழ்கி தவியா தவிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. அந்த ஆசைய நான் நிறைவேற்றி விட்டேன். சந்தோஷம் தானே? இனிமே நீங்க அனாவசியமா மொட்டை கடுதாசி எல்லாம் எழுத வேண்டாம். இத்தோட நிறுத்திக்கோங்க. இல்ல, நான் வந்து நீங்க என்ன தப்பா நினைச்சிட்டீங்க. எனக்கு எல்லாம் தெரியும் மிஸ்டர்.
உங்களுடைய வேலைதான் அது. உங்க பேர்ல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க ரொம்ப நேரம் ஆகி இருக்காது. உங்க நிலைமையை உத்தேசித்துத்தான் ஒண்ணுமே பண்ணல. பெண் இனத்தின் பேர்ல உங்களுக்கு நல்ல அபிப்பிராயம் ஏற்பட வேணும். அதுக்காகத்தான் நான் என் பிடிவாதத்தையும் கொள்கையையும் விட்டுட்டு கல்யாணம் செய்துக்க சம்மதிச்சேன். பரபரப்பாக பேசிவிட்டு மேலே ஒன்றும் பேச முடியாமல் திணறினாள். பீரிட்டு எழுந்த துயரத்தை அடக்க முடியாமல் அடக்கி கொண்டு, ஒரு வேண்டுகோள், மறுபடியும் இப்படி ஏதாவது எழுதி நல்ல பெண்களுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணிடாதீங்க என்று கூறிவிட்டு வண்டியில் ஏறிக்கொண்டாள் வனஜா. அவன் நினைத்தது ஒன்று, ஆனால் நடந்தது வேறு ஒன்று. நான் அவளுக்கு புத்தி சொல்ல நினைத்தேன், ஆனால் அவள் எனக்கு புத்தி சொல்லிவிட்டு போய்விட்டாளே. சாச்சா, பெண்களின் உள்ளத்தை புரிந்து கொள்ளாமல் என்ன அசட்டு காரியம் செய்துவிட்டேன். Sir post. மூர்த்தியின் சிந்தனை தொடர் அறுபட்டது. தபால்காரர் வீசிவிட்டு போன கவரை கையில் எடுத்தான். அவனுக்கு சுகேசன் கம்பெனியிலிருந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்திருந்தது. அவனால் அதை நம்ப முடியவில்லை. எதிர்பாராதது எல்லாம் நடக்கிறது. என்ன காரணத்துக்கோ தெரியவில்லை. இதில் ஏதாவது சூது இருக்குமோ? போவதா வேண்டாமா? உள்ள போராட்டங்களை உதறி தள்ளிவிட்டு புறப்பட்டான் மூர்த்தி. வனஜாவை உனக்கு எத்தனை நாட்களாக தெரியும் என்று எடுத்த எடுப்பிலேயே கேட்டார் மேனேஜர், அதாவது வனஜாவின் தந்தை. கொஞ்ச நாட்களாகத்தான். உன் சகோதரியும் அவளும் ஒன்றாக படித்தவர்களாமே. என் சகோதரியா? எனக்கு ஆமாம், வனஜா உன் வீட்டுக்கு அடிக்கடி வந்து இருக்கிறாளாம். உங்க குடும்பத்தை பத்தி நன்னா தெரியுமாமே. இதையெல்லாம் நீ ஏன் என்கிட்ட முன்னே வந்திருந்த போது சொல்லல? அது வந்து சார், வந்து வனஜா உன்னை பத்தியும் உன் படிப்பை பத்தியும் ரொம்ப சொன்னாள். எல்லா தகுதியும் இருக்கும்போது ஏன் இவனுக்கு வேலை கொடுக்க கூடாதுன்னு அப்படின்னு ரொம்ப தூரம் என்கிட்ட சண்டை போட்டாள். இவருக்கு வேலை கொடுக்கறதா ப்ராமிஸ் பண்ணினா நீங்க சொல்றபடி நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாள். என் உறவினன் ஒருவனுக்கு வேலை கொடுக்கறதா இருந்தேன். அதை கேன்சல் பண்ணிட்டு உனக்கே ஆர்டர் அனுப்பிட்டேன். அவள் அவ்வளவு தூரம் சொல்லலைன்னா உன் அப்ளிகேஷன் இன்னும் வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் இருந்திருக்கும். அதற்கு மேல் மேனேஜர் சொன்னது ஒன்றுமே அவன் செவிகளில் விழவில்லை. இவ்வளவையும் அவளா சொன்னாள்? நான் அவளுக்கு கெடுதல் செய்தேனானால் அவள் எனக்கு நல்லது செய்து பெண் இனத்துக்கே பெருமை தேடி கொடுத்து விட்டாளே. அன்பானவர்களே, ஆர் எஸ் மணி அவர்கள் எழுதிய அவளா சொன்னாள் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.